யூடியூபில் காகித சக்தி செய்திகளை காணுங்கள்.
காகித சக்தி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பவர் ராஜன் என்கிற சவுந்தரராஜன். அதிமுக காஞ்சிபுரம் மாவட்ட எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர் படப்பை கே சி புண்ணியகோட்டி அவர்கள், மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர் படப்பை மாலா புண்ணியகோட்டி அவர்கள் இல்ல திருமண விழா இருபத்தி நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மாலை ஆறு மணி அளவில் படப்பை ஸ்ரீ தில்லை மஹாலில் நடைபெற்றது. இத்திருமண விழாவிற்கு வருகை தந்த அனைவரையும் அதிமுக வழக்கறிஞர் படப்பை எம்பி சதீஷ்குமார் அவர்கள் வரவேற்றார். அதிமுக பொதுச் செயலாளரும் தமிழக சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் முன்னாள் முதலமைச்சருமான எடப்பாடி கே பழனிசாமி அவர்களின் நல்வாழ்த்துக்களுடன் இத்திருமண விழா நடைபெற்றது. அதிமுக காஞ்சிபுரம் மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான வி சோமசுந்தரம் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற இத்திருமண விழாவில் கலந்து கொண்டு மணமக்கள் எஸ் ஸ்டீபன் பால், எம்பி பவித்ரா என்கிற அக்சால் ஆகியோரை வாழ்த்தினார் வி சோமசுந்தரம் அவர்கள். மேலும் இத்திருமண விழாவில் அதிமுக அமைப்பு செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான வாலாஜாபாத் ப கணேசன் அவர்களும், அதிமுக அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினருமான காஞ்சிபுரம் காஞ்சி பன்னீர்செல்வம் அவர்களும், அதிமுக அமைப்பு செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான மைதிலி திருநாவுக்கரசு அவர்களும், அதிமுக குன்றத்தூர் மேற்கு ஒன்றிய கழக செயலாளரும் ஸ்ரீபெரும்புதூர் தொகுதி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான மதனந்தபுரம் கே பழனி அவர்களும், குன்றத்தூர் கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் கொளப்பாக்கம் கே பி இயேசுபாதம் அவர்களும், அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர் என் டி சுந்தர் அவர்களும், மாநில இளைஞரணி இணை செயலாளர் எஸ் எஸ் ஆர் சத்யா அவர்களும், மாவட்ட கழக அவைத்தலைவரும் குன்னவாக்கம் ஊராட்சி மன்ற தலைவருமான ஆர் கிருஷ்ணமூர்த்தி அவர்களும், மாவட்ட கழக துணை செயலாளர் ரேவதாட்சாயினி எஸ் எம் சுந்தரராஜன் அவர்களும், வாலாஜாபாத் மேற்கு ஒன்றிய கழக செயலாளரும் ஒன்றிய குழு உறுப்பினருமான அத்திவாக்கம் சே ரமேஷ் அவர்களும், காஞ்சிபுரம் மாவட்ட எம்ஜிஆர் மன்ற இணை துணை செயலாளரும் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவருமான ஏ கே எஸ் ரவிச்சந்திரன் அவர்களும், குன்றத்தூர் மேற்கு ஒன்றிய கழக மாவட்ட பிரதிநிதி படப்பை ஆர் மாரி அவர்களும், ஸ்ரீபெரும்புதூர் கிழக்கு ஒன்றிய கழக மாவட்ட பிரதிநிதியும் வெங்காடு ஏரி நீர்ப்பாசன சங்க தலைவரும் ஸ்ரீபெரும்புதூர் முன்னாள் கூட்டுறவு வங்கி தலைவரும் வெங்காடு ஊராட்சி மன்ற முன்னாள் தலைவருமான பி உலகநாதன் அவர்களும், படப்பை முன்னாள் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் க ராஜேந்திரன் அவர்களும், காஞ்சிபுரம் மாவட்ட அம்மா பேரவை துணை செயலாளர் வழக்கறிஞர் படப்பை ஆ ராஜேந்திரன் அவர்களும், காஞ்சிபுரம் மாவட்ட இளைஞரணி இணை செயலாளர் படப்பை கே மோகன்ராஜ் அவர்களும், ஒன்றிய பிரிவு இணை செயலாளர் டி ரவி அவர்களும், மாவட்ட பிரிவு ஏ இ சகாயம் அவர்களும், குன்றத்தூர் ஒன்றிய தகவல் தொழில்நுட்ப பிரிவு துணைத் தலைவர் சி எஸ் ராஜா அவர்களும், மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு இணை செயலாளர் வி மணிகண்டன் அவர்களும், குன்றத்தூர் ஒன்றிய இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பாசறை துணை செயலாளர் வி சதீஷ்குமார் அவர்களும், படப்பை ஊராட்சி கிளைக்கழக செயலாளர்கள் R Umapathi, K Suresh, R Muthu, V மோகன் ரங்கன், M Inbaraj, R K Selvam, C Vinayagam, C Kumaraguru, T Ogaran, S Kamalakannan, T Kumar, P V Sampanthan, M N Raji, P Dhanapal, K Vasikumar, S Jayakumar, S Manikandan, Padappai ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள் T Parivallal, Nandini Ganesh, Saritha Boopathi, K Suresh, V K Sathishkumar மற்றும் அதிமுக மாநில, மாவட்ட, பகுதி, ஊராட்சி, ஒன்றிய, நகர கிளைக்கழக நிர்வாகிகள், பிற அணி நிர்வாகிகள் இத்திருமண விழாவில் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினர். மணமக்களை வாழ்த்திட வருகை தந்த அனைவருக்கும் அனைவருக்கும் படப்பை பன்னிரெண்டாவது வார்டு செயலாளர் என் ராஜி நன்றி கூறினார்.
நில விற்பனையில் நம்பிக்கையான நிறுவனம் ஜிஆர்எஸ் என்டர்பிரைசஸ், பெரியபாளையம் அருகே, வடமதுரை, எர்ணாகுப்பம் மெயின் ரோடு.